த தின தின து த தின கின து த தின கின து த.
பல வருஷத்துக்கு முன்னாடி டிஆர் வந்து ஒரு இன்டர்வியூல இந்த மாதிரி தொடையை தட்டி தாளம் போடுவாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூலியில் ஒரு சின்ன ப்ரொமோ மாதிரி விட்டுருக்காங்க. அதில் எந்த பிஜிஎம் வந்ததுக்கப்புறம் செம்மையாக இருந்துச்சுங்க பார்க்க.
தின கின து த தின கின து த.
ரஜினி சாரோட சமகால ஹீரோவான டிஆர் சாரோட தாளத்துக்கு ரஜினி சார் இந்த மாதிரி ஆடுறது பார்க்க கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கு.
தின கின து த தின கின து த.
அதுவும் ரஜினி சார் இடுப்புல கையை வச்சு ஆடுறது பல படத்துல பழைய படத்துலலாம் இந்த மாதிரி ஸ்டெப் நிறைய போட்டிருக்காரு. இது ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப்புங்க. இப்பவும் பார்க்க அவ்வளோ ஒரு மாசாவும் ஸ்வாகாவும் இருக்குங்க.
தின கின து த தின கின து த.
லோகேஷ் எடுக்கிற பெரிய படங்கள்ல பெரிய ஹீரோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய மாசான பாட்டு இருக்கும். லைக் விக்ரம் படத்துல பத்தல பத்தல, லியோ படத்துல நான் ரெடி தான், அந்த மாதிரி இப்ப கூலி படத்துல வரக்கூடிய இந்த சாங்.
தின கின து த தின கின து த.
அனிருத் ஒரு படத்துல கமிட் ஆயிட்டாரு, அதுவும் பெரிய படங்கள் அப்படின்னா டெஃபினட்டா ஒரு பாட்டு கண்டிப்பா பட்டி தொட்டிங்கும் பட்டை கலப்பும். அதுவும் லோகேஷ் கனகராஜ், விக்னேஷ் சிவன், நெல்சன் இந்த மாதிரி டேரக்டர் கூட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த படத்துல வரக்கூடிய எல்லா பாட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட் ஆயிருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் படத்துக்கு கண்டினியூவா படம் பண்றாரு. சூப்பர் ஸ்டார் படத்துல எல்லா பாட்டும் ஹிட் ஆகுது. இப்ப கூலி படம் வேற சொல்ல தேவையே இல்லை.
தின கின து த தின கின து த.
இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கேன், டக்குன்னு பார்த்தா எனக்கு லியோ படத்தில் வரக்கூடிய நாரடி சாங் ஞாபகம் வந்துருச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரி லொக்கேஷனு, இந்த மாதிரி ஒரு க்ரௌடெல்லாம் அந்த நாரடி சாங்கில் வரக்கூடிய செட்டு மாதிரி அப்படியே இருக்கு. ஃபைனலாக ரஜினி சாரை எந்த மாதிரி ஆங்கில பார்க்க ஆசைப்பட்டோமோ கண்டிப்பாக அதே மாதிரி தான் இருக்க போறாரு. இதோட முக்கியமான விஷயம், ஹேர் ஸ்டைலை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விக் எடுத்து வச்சிருக்காரு லோகேஷ். ஏன்னா சில படங்களை பார்த்தீங்கன்னா விக்கு வந்து சரியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமையவே இல்லை ரஜினி சாருக்கு. ஆனால் இதில் சூப்பராக இருக்குது. லோகேஷ் ஸ்டைலில் செம்ம மாசாகவும் ரத்தம் கலந்த படமாகவும் இருக்குன்னு நம்பலாங்க.
முடிச்சிடலாமா?
இந்த ப்ரொமோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் 1000 கோடி அடிக்க போகிறது இந்த படம்னு சொல்றாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
தின கின து த தின கின து த.